ஒரு நாலு மணி அளவில் ஒரு சிறுவன், பதினோரு வயது மதிக்கத்தக்க கார்த்திக் அப்படின்ற ஒரு சிறுவனோட அம்மையார் யோகலட்சுமிங்கிறவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. மூணு நாற்பத்தஞ்சுக்கு சுமார் சென்ட் ஜோசப்னு சென்ட் ஜோசப் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு பையன் ஒரு மூணு நாற்பத்தஞ்சு திரும்பி வரும்பொழுது ஒரு ஒரு நாலஞ்சு பேரோட சேர்ந்து வராரு. அப்புறம் அவரோட ரோட்டுக்கு, அவரோட வீட்டுக்கு திரும்பக்கூடிய ஒரு ரோட்டில் அவர் தனியாக வரும்பொழுது ஒரு அடையாளம் தெரியாத நபர் ஹெல்மெட் போட்டுட்டு இருந்தவர் வந்து அவங்கள்ட்ட அந்த பையனை அந்த பையனை வழி மறித்து நீ வண்டியில் ஏறு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் நம்மளுக்கு ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து மூணே முக்காவுக்கு வந்த உடனே நம்மளோட பெட்ரோல் ஜிப்சி வந்து அங்கே போய் இதை அட்டன் பண்ணி சுமார் ஒரு மூணு ஐம்பத்தி மூணுக்கெலாம் நம்ம பெட்ரோல் வண்டி அங்கே போனதுக்கப்புறம் அங்கே போய் அங்கே என்ன ஏதுன்னு அந்த விஷயத்தை விசாரிக்க ஆரம்பித்த உடனே இந்த அட்டம் டு கிட்னாப்பிங்கிற மாதிரி ஒரு சினாரியோ தெரிய ஆரம்பித்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் நிறைய இடங்களில் நியூஸ்லாம் கூட இது வர ஆரம்பிச்சுது. துரிதமாக அதில் நம்ம நுங்கம்பாக்கம் ஏசி அருண் அவர்கள் அந்த இடத்துக்கே ஸ்பாட்டில் போய் விசிட் பண்ணார். ஃபாலோயிங்காக டிசி ட்ரிப்ளிகேன் நாங்கள் ஸ்பாட்டில் போய் விசிட் பண்ணார். அப்புறம் நானும் போயிருந்தேன். இந்த இதோட உண்மைத்தன்மையை அறியறதுக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு பிரத்யேக டீம்ஸ் இதுக்கு போட்டு கமிஷனர் இன்ஸ்ட்ரக்ஷன் பேரில், அடிஷ்னல் கமிஷனரோட இன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் ஒரு ஆறு டீம் போட்டு இந்த சிறுவனோட கம்ப்ளைண்ட்டு கரெக்டாக கம்ப்ளைண்ட்டை முதல்ல யார் அந்த சிறுவனை வந்து வழிமறித்து தன் வண்டியில் ஏற சொன்னார் அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ, இல்லை சிறுவன் பதட்டத்தில் வேறு ஏதாவது சொல்லிட்டாரோ அப்படிங்கிற ஒரு உண்மையை தன்மையை தெரிஞ்சுக்கிட்டதுக்காகவோ ஒரு சிஎஸ்ஆர் ஒன்று எண்பத்தேழுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று உடனே பதிவு செஞ்சு இந்த நடவடிக்கையில் துரிதம் காவல்துறை இறங்கி அதில் கண்டுகொண்ட சில விஷயங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பகிரணும். இந்த சிறுவன் வந்து வந்த டைம் வந்து ஒரு மூணு நாற்பத்தஞ்சுக்கு ஒரு அவருக்கு பின்னாடி இன்னொரு பேர் தெரிவிக்க முடியாத ஒரு நபர் ஒரு ட்ரங்கன் மூடில் வந்து அந்த பையனை வழிமறிக்க போகிறாரு. அது பக்கத்தில் இருந்த ஒரு விட்னஸ் சொல்கிறாங்க, அவர் குடிச்சிருக்காரு, நீங்கள் அது பக்கத்தில் போவேணா, நீ திரும்ப வேறு வழியாக அவங்க வீட்டுக்கு போயிருன்றாங்க. அந்த பையன் திரும்ப போயிடுறாரு. அந்த போன அந்த அந்த விட்னஸ் சொன்ன விஷயத்தை நம்ம கொராபரேட் பண்ணுறோம் சிசிடிவியில். சிசிடிவியில் கொராபரேட் பண்ணும்போது அதே மாதிரி சிறுவன் பின்னாடி ஒரு ஒரு நிலை தடுமாறும் நிலையில் ஒருத்தர் வந்து அந்த பையன்கிட்ட பேச முயற்சிக்கிறாரு. முயற்சிக்கிறத பார்த்துட்டு பையன் பயந்து நேர் ரோட்டில் போய் வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக பின்னாடியே திரும்ப வந்து சுற்றி அவங்க வீட்டுக்கு போயிட்டார். போனதுக்கப்புறம் அவங்க அம்மா யோகலட்சுமி கிட்டே போய் இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இது மாதிரிம்மா என்னை வந்து யாரோ ஒருத்தர் ஒரு குழப்பத்திலையோ ஒரு அச்சத்திலையோ, சிறுவன் தானே எது வேணால் நடந்திருக்கலாம் இல்லையா, போய் இது மாதிரி வண்டியில் ஒருத்தர் ஏற சொன்னார் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டு. அவங்க கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஒரு ஒரு பயத்தோட ஒரு அச்சத்தோட அவங்க அவங்க அம்மையார்கிட்ட சொன்ன உடனே அவங்க அம்மையார் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லை. அப்புறம் அந்த அந்த சிறுவனோட ஒரு அங்கிள் மூலியமாக, அவரோட மாமா மூலியமாக இந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்மளுக்கு இந்த இது வந்து வெளியே தெரிய வருது. வெளியே தெரிய வந்தோன்னே அவர் தான் நம்மளுக்கு நம்மளுடைய ஹண்ட்ரட் கால்ஸ் பண்ணுறார். தினேஷ் பண்ண உடனே தான் நம்ம ஹண்ட்ரட் கால்ஸ் எல்லாத்துக்கும் போய் இந்த விஷயங்களை நம்ம
சென்னை நுங்கம்பாக்கத்தில் பரவிய குழந்தை கடத்தல் வதந்தி குறித்து கிழக்கு மண்டல இணை ஆணையர் தர்மராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அதன் காட்சிகளை பார்த்தோம்.
பார்த்த பார்க்க முடிஞ்சுது. அந்த பைக்கில் உள்ள நபரையும் நம்ம செக் பண்ணிட்டோம். செக் பண்ணதில் அவரோட ஆன்டிசிடென்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு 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 மதிக்கத்தகுந்த ஒரு ஒரு சொசைட்டியில் ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவரையும் கூப்பிட்டு விசாரிச்சிட்டோம். அதே மாதிரி அந்த சிறுவனோட பின்னாடி வந்த அந்த போதையில் இருந்த ஒரு நபரையும் நம்ம கண்டு அவர்கிட்டையும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி அந்த சிறுவன் கூட சிறுவனை பார்த்தது எல்லாத்தையுமே வந்து அந்த இடத்துக்கு போனதை சொல்கிறாரு. அந்த பையனை பார்த்ததுக்கான ஞாபகங்கள் இல்லை, அந்த மாதிரி ஒரு போதையில் இருந்தார். But we corroborated with the C C T V cameras. இதெல்லாம் பண்ணி எட்டு டீம்ஸையும் ஃபைனலாக காலையில் மூணு மணிக்கு டிசிபி அசம்பிள் பண்ணி இது வந்து சிறுவன் கொடுத்த பிராதுங்கிறது வந்து அது உண்மைக்கு புறம்பானது அப்படிங்கிறது வந்து காவல்துறை கண்டறிந்தது உள்ளது. இதுதான் வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். வேறு ஏதாவது நீங்கள் கொஞ்சம் நான் எங்களோட வேண்டுகோள் என்ன மீடியா குழுமினத்திற்கும் மீன்ஸ் பத்திரிகை நண்பர்களுக்கும் பத்திரிகை சமுதாயத்திற்கும் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்துன்னா we are available at call. நீங்கள் யார் பண்ணாலும் நம்ம அட்டன் பண்ணுறோம் ஃபோன் கால்ஸு. We have நீங்கள் வந்து ரொம்ப எங்களோட சேர்ந்து இதில் பயணிச்சாதான் இந்த மாதிரியான ஒரு ஒரு நம்ம creating fear in the minds of பப்ளிக்னு சொல்லுவோம். மக்களோட மனசில் வந்து ஒரு பயத்தை உண்டாக்குற இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா, நேற்றே என்னாச்சு அப்படின்னா இதனால் ஏகப்பட்ட இடங்களில் பல கூச்சல் குழப்பங்கள் இந்த மாதிரியான நடக்கிறதுக்கான சூழல் இருக்குது. அப்படி ஏதாவது சோஷியல் மீடியாலேயோ இல்லை மீடியா நண்பர்களுக்கோ ஏதாவது தெரிய வந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா உடனே ஃபஸ்ட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் உங்கள் மூலியமாக தான் வருது. அதை நான் உண்மையிலே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு இடத்துல ஒரு விஷயம் வருது அப்படின்னா ஜேசி ஈஸ்ட் சார் இது நடக்குது அப்படின்னு எங்கள் சில டைமில் எங்கள் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி கூட சொல்லிடுறீங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நீங்கள் எங்களை முதல்ல அலர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா at least will keep them intact. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா இது ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒரு மனோபாவம் இல்லை. அட்லீஸ்ட் இது வந்து வெளியே துரிதமாக நடவடிக்கை எடுத்து அது உண்மைக்கு புறம்பாக இருக்கும் பட்சத்தில் அது மக்களுடைய மனதில் ஒரு ஒரு பயத்தை விளைவிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.